அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக இந்த மாதம் முழுக்க அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், குடும்ப உறவுகளிடம் எப்படி நடந்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க நிதி நிலைமை, தொழில் சார்ந்த எல்லா விதமான தகவல்களையும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிக்கும் போது அவங்க அதுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதம் உங்களுடைய மா இந்த வளர்ச்சிக்கு ஒரு உச்ச காலத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுபவிப்பீங்க அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. அதே போல் அலுவலக நிர்வாகத்தில் இருந்து எல்லா விதமான ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. நிறுவன மேம்பாடு குறித்த எல்லா யோசனைகளுக்கும் உங்கள் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே போல் நிர்வாகத்திடம் எல்லா விதமான வெகுமதியையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட இந்த வருஷமே ரிஷபராசிக்கு ரொம்ப நல்ல வருஷமாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. புதிய வா வியாபாரத்தில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் முதலீடுகள் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. சிறிய முதலீடுகளில் புதிய தொழில் தொடங்குறது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்து வரக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுல கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. காதல் உறவுகள்னு பார்க்கும்போது உங்கள் உறவுகளில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக இருக்க அற்புதமான ஒரு நேரம் இதுன்னு சொல்லலாம். திருமணமான தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் சிறு சிறு மோதல்களை தவிர்க்கணும். சின்ன விஷயம் கூட மிகப்பெரிய அளவில் கோபத்தை உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையோடு அதிக கோபம் இருக்கும்போது நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதிநிலை ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நிதி வளர்ச்சிக்கும் உங்கள் குடும்பத்தினர் ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. உடல் மற்றும் மன ஆரோக்கியமும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குன்னு கணிச்சிருக்காங்க. ரிஷபராசி நண்பர்கள் வரவிருக்கக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்கள் கூட்டாளருடனான சக உறவுகள் ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாகச இடங்களுக்கு போய் இனிய நினைவுகளை நீங்கள் உருவாக்குவீங்க. உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது.
திருமணமான தம்பதிகள் தங்களுக்குள்ள சிறிய மோதல்கள் ஏற்படும் போது அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். திருமணமானவங்களை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கிறதுல மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். உங்களுடைய நீங்களும் உங்கள் துணையோடு சேர்ந்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. குடும்பம் மற்றும் நண்பர்களோடு உறவுகள் ரொம்ப சவாலானதாக தான் இருக்கும். ரிஷபராசியுடைய குடும்ப உறவுகள் உறுதுணையாக இருக்கிறதால இந்த நிலையை நீங்கள் கண்டிப்பாக சரி செய்யலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை அப்படிங்கிறத நிலையானதாகவே இருக்கும். முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளை கூட நீங்கள் எதிர்பார்க்கலான்னு சொல்கிறாங்க. குடும்பம் மற்றும் நண்பர்களிடமிருந்து நேர்மறையான செல்வாக்கை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அவங்க உங்களுக்கு ஊக்கமும் ஆலோசனையும் கொடுப்பாங்க. அதன் மூலியமாக நிதி இலக்குகளை அடைய உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஆனாலும் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகளில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நிதி சார்ந்து முடிவெடுக்கும் போது மூன்றாம் தரப்பினருடைய கருத்துக்களையோ இல்லை ஆலோசனையோ பெறுவது உங்களுடைய விஷயங்களில் சிக்கலாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதுசாக முடிவெடுக்கும் போது புதிய முதலீடுகளை நீங்கள் எப்போவாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா அதை தற்போதைக்கு நிறுத்தி வைக்கிறது நல்லது. உங்கள் விருப்பங்களை கவனமாக பரிசீலிக்க நேரம் எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறமான முடிவுகளை எடுக்கிறது நல்லது. நல்லா யோசித்து முடிவெடுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு விரயம் அப்படிங்கிறது குறைவாகவே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான முக்கிய நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு பல்வேறு ஆதரவு வழங்குற நிலையிலே இருப்பாங்க. நிறுவனத்தை மேம்படுத்துவதற்கு உங்களுடைய அனைத்து பரிந்துரைகளுக்கும் உங்கள் சக பணியாளர்களிடமிருந்து நிறைய ஆதரவு பெறுவீங்க. நிறுவன நிர்வாகம் உங்களுக்கு விருதுகளையும் வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஐடி துறையில் பணிபுரியக்கூடிய ரிஷபராசியினருக்கு பதவி உயர்வு, சலுகைகள் பெற பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே அவசியம். கிரகங்களுடைய தாக்கம் காரணமாக வெகுமதி பெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் பொறுமையாக நீங்கள் உழைக்கும் போது உங்கள் உழைப்புக்கான வெகுமதியை கண்டிப்பாக பெறுவீங்க. சினிமா மற்றும் ஊடகத்துறையில் பணிபுரியிறவங்களா இருக்கீங்கன்னா நிர்வாகத்தோடு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் சிறு சிறு மோதல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் வளர்ச்சிக்கான ஒரு நல்ல நேரமாக இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உங்கள் பணி நிர்வாகம் நோயாளிகளால் பாராட்டப்படும். அதே போல் வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷபராசியினர் தங்களுடைய வளர்ச்சியினை இந்த காலகட்டத்தில் கண்கூடாக பார்க்கலாம். வழக்கறிஞர் தொழிலில் இருக்க ரிஷபராசியினருக்கு பின்னடைவுக்கு அப்புறமா மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. உற்பத்தி சார்ந்த துறையில் நீங்கள் பணிபுரியிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் சாதனைகளுக்கு அருமையான நேரமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். ஆராய்ச்சி அல்லது மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியிறீங்கன்னா உங்களுடைய கண்டுபிடிப்புக்கான அங்கீகாரம், நல்ல வாய்ப்பு எல்லாமே கிடைக்கிற ஒரு அற்புதமான நேரமாக இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
புதிய தொழில் தொடங்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள் முதலீடுகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. சராசரி முதலீடு போடுறது மட்டும்தான் நல்லது. ஏற்கனவே செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தொழில் விரிவாக்கத்தையும் கவனமாக மேற்கொள்வது நல்லது. கூட்டு தொழில் மேற்கொள்வதை தவிர்க்கலாம். கூட்டு முதலீடுகளையும் தவிர்க்கிறது நல்லது. இந்த நேரத்தில் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஆனாலும் முகத்தில் பருக்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சருமத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்து நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. தோல் பிரச்சனைகளை அபாயத்தை குறைக்க வெளியில் போகிறத நீங்கள் கட்டுப்படுத்துறதே புத்திசாலித்தனமாக இருக்கும். பல்வேறு சுற்றுச்சூழல் காரணிகள் உங்களுடைய தோல் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கலாம். இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்களிடம் நேர்மறையான மனநிலை சூழலை உங்களுக்கு உங்களுடைய மன நிறைவையும் மன அமைதியையும் ஊக்குவிக்கும். குடும்ப உறுப்பினரிடையே பரஸ்பரம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஆதரவும் புரிந்துணர்வும் அதிகமாக இருக்கும். இந்த உணர்ச்சி காரணமாக ஆரோக்கியமான வீட்டு சூழல் கண்டிப்பாக இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக இந்த காலம் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கும் வலுவான குடும்ப பிணைப்பை வளர்வதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. மாணவர்களுடைய கல்வி நிலையை பற்றி பார்க்கலாம். மாணவர்கள் கல்வியில் தங்களுடைய இலக்குகளை அடைய இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய வெற்றிக்கு ஆசிரியர்கள் சிறந்த ஆதரவை கொடுப்பாங்க. இளம் கலை கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய வெற்றியில் திருப்தி கண்டிப்பாக அடைவீங்க. வெளிநாட்டில் முதுகலை படிப்பை படிக்கணும்னு நினச்சிருக்க மாணவர்கள் தங்களுடைய விருப்பம் போலவே விரும்பிய நாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பை பெறுவீங்க. ஆராய்ச்சியின் நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. சில பின்னடைவுகளுக்கு அப்புறமா அதில் உங்களுக்கு வெற்றிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திரஹோமம் செய்கிறது நல்லது. அதே போல் உடல் ஆரோக்கியம் மேம்பட சுக்கிர பூஜை செய்யுங்க. இதன் மூலிமா உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் மேம்படணும்னு நினைக்கிற ரிஷபராசி நண்பர்கள் சனி பகவானுக்கு பூஜை செய்து அவர் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன் உங்களை தேடி வரும். அதே போல் நிதிநிலை மேம்படணும் அப்படின்னா புதன் பூஜையை செய்யுங்க. திருமண உறவில் நல்லிணக்கம் வர்றதுக்கும் இந்த புதன் பூஜை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதெல்லாம் செய்யும்போது இந்த காலகட்டத்தில் வெற்றிங்கிறது நிச்சயமாக இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. இந்த மாதம் ரெண்டு, மூணு, ஐந்து, பத்து, பதினொன்று, பதிமூணு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, முப்பது தேதிகளில் சுப நிகழ்ச்சிகள் செய்ய ரொம்பவே அற்புதமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி அமைய போகுது, என்னெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, முக்கியமாக செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி தினமும் நீங்கள் பயனுள்ள பல வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை ஜாதகத்துக்கு பரிகாரம் செய்யணும், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தெரிவிக்கும் போது அவங்க நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு முழுமையான தகவல்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க.